උසාවිය හමු වෙන්න ඕන නම් උසාවියත් හමු වෙමු. ඒකට ප්‍රශ්නයක් නෑ. ගර්භාෂයේ මේ අන්තවාදයක් පිළිබඳව කතාවක් ගියා. ඒ කතාව උඩ දැන් මට අන්තරවාසයක් අපේ හාමුදුරුවනේ අන්තරවාසයක් යැවීම තුල ඒක සාධාරණීකරණය කරන්න උත්සාහයක් තියෙනවා. ඒ ගැන අපිට ප්‍රශ්නයක් නෑ. මම ඉතාම ගරු ගම්භීරත්වයෙන් කියා සිටිනවා ඕනෑම නඩුවකට මුහුණ දෙන්න ලෑස්තියි. ඒක පිළිබඳව මම පුද්ගලිකව උසාවියට ගිහිල්ලා මං නඩු කියනවා. ඒකට මට ප්‍රශ්නයක් නෑ. නමුත් විශේෂයෙන්ම කියන්න ඕනේ අනුර කුමාර දිසානායක මැතිතුමන්ට මේ කාලේ පොඩ්ඩක් වැඩ බහුලයි. ඒ දැන් එතුමාට තියෙනවනේ දැන් රැලි අමතන්න. එන රැලි ඔක්කොම අමතලා අන්ත පරාජයට පත් වුණාට පස්සේ කරුණා කරලා එන්න මාත් එක්ක ඕනෑම විද්‍යුත් නාලිකාවක අපි විවාදයක් කරමු. උසාවියට යන්න කලින් අපි විවාදයක් කරමු. ඔබතුමා කියපු එකේ පිළිබඳව අර්ථය සාමාන්‍ය ජනයා තේරුම් ගත්ත එක පිළිබඳව, ඒ වගේම මගේ කියමන පිළිබඳව යම් විවාදයක් තියෙනවා නම් ඔබතුමා එන්න ඕනෑම විද්‍යුත් නාලිකාවක. දැන් නෙවෙයි, ඔබතුමා පරාජය වුණාට පස්සේ එන්න. ඒකට මං කල් දෙන්නම්. නමුත් උසාවිය හමු වෙන්න ඕන නම් උසාවියත් හමු වෙමු. ඒකට ප්‍රශ්නයක් නෑ. ඒක ඉතාම පැහැදිලිව මම මේ වේදිකාවේ සිට කියා සිටිනවා. அன்புள்ள சகோதரர்களே, நான் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இந்த அக்குரணை பிரதேசத்திலும் நாங்கள் இந்த திகன பிரதேசத்திலே இருந்து பயங்கரவாதம் உருவெடுத்த போது, அந்த பயங்கரவாதத்தின் போது இந்த அக்குரணை பிரதேசம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. நிறைய சொத்துக்களை இழந்தோம், நிறைய பாதிப்புகளை சந்தித்தோம். அந்த கட்டத்திலும் இன்று கூச்சலிடுகின்றவர்கள் வந்து இந்த ஊரை பாதுகாக்கிறதுக்கு வரவில்லை. நாங்கள் நெஞ்சை நிமிர்த்தி வந்து எட்டாங்கட்டையில இருந்து கொண்டு இன்று உசுப்பேற்றப்பட்ட அப்பாவி நாட்டுப்புற எங்களுடைய பெரும்பான்மை சமூகத்தவர்களை வைத்து இந்த சமூகத்தவரை பழிவாங்க நினைத்த போது நாங்கள் மிகவும் பொறுப்புணர்ச்சியோடு அந்த கட்டத்திலே இந்த விதமான எந்த பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, எந்த மூலையிலிருந்து வந்தாலும் சரி, அதை எதிர்த்து நிற்பதற்கு தயாராக நாங்கள் புறப்பட்டு வந்தோம் என்பதையும் நான் இங்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த மண்ணிலே நான் முதலில் தேர்தல் கேட்ட போது புளுகஹதன்ன ஜாஹிரா மத்திய ஸ்தானத்திலே தேர்தல் நிலையத்தில் அங்கிருக்கின்ற வாக்குச்சாவடியை அடித்து நொறுக்கி வாக்களிக்க முடியாமல் தவிர்த்த அந்த கும்பல் இன்று ரணில் விக்ரமசிங்கவின் மடியிலே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பதையும் நான் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே நண்பர்களே, கூச்சலிடுவதால் பயனில்லை. இந்த பிரதேசத்துக்கான முழு அபிவிருத்தியையும் கொண்டு வருவதற்கான ஆட்சி சஜித் பிரேமதாச ஊடாக நடக்கும். அதற்கு உறுதுணையாக இருப்போம். அவருடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக முழு கிழக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல, நாட்டில் ஒவ்வொரு நாளாபுறத்திலிருந்தும் அதற்கான அத்தனை பலத்தையும் சேர்க்கின்ற வேலையை இந்த தலைமை செய்யும் செய்யும் என்று கூறி உங்கள் மத்தியிலே இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.